Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி கத்தரிக்காய் தக்காளி கடையல். இந்த டிஷ் சூடான சாதத்தோட பிணைஞ்சி சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அது மாதிரி இட்லி தோசைக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். கடையல் பண்ணுறதுக்கு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காயை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காம்பு நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா சைஸ் பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு வெங்காயம் சரியாக போகும். மூணு தக்காளியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட அஞ்சு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு புளி, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி ஓரளவு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வேகிறதுக்கு ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு பத்து நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா பூண்டு, வெங்காயம், தக்காளிலாம் நல்லா வதங்கியிருக்கும். கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கும். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு பிளெண்டரில் போட்டு கொத கொதப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச விழுதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு செவந்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. தாளிச்சதை கடையலில் சேர்த்துடலாம். சுவையான கத்திரிக்காய் தக்காளி கடையல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.